நான் உங்கள் கலை பேசுகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முருங்கைக்கீரை கடையில் பார்க்க போகிறோம். இது உடம்புக்கு ரொம்ப நல்லது. வாரத்தில் 2 நாள் சேர்த்துங்க. அதுக்கு தேவையான பொருட்கள்: பருப்பு, பச்சை மிளகாய், சின்ன வெங்காயம், தக்காளி, தேவையான தண்ணி, மஞ்சள் பொடி கொஞ்சம் போட்டு ஸ்டவ் மேலே எடுத்து வச்சுக்கலாம். ஒரு 1/4 மணி நேரம் கழித்து திறந்து பார்க்கலாம். கீரை சேர்த்துக்கலாம். நல்லா பருப்பு வெந்து போச்சு. ஒரு 2 நிமிஷம் நல்லா வேகட்டணும்னு விட்டுருங்க. கீரை வெந்துடுச்சு. இப்போது புளி சேர்த்துக்கலாம். இது ஒரு கொதி வந்ததும் இறக்கி நம்ம கடைஞ்சிடலாம். இப்போ புளி போட்டு கொஞ்ச நேரம் ஆயிடுச்சு. இப்போ ஆஃப் பண்ணிவிட்டு அந்த கீரையை கடைஞ்சி எடுத்துக்கலாம். கீரை கடைஞ்சிட்டோம். குட்டி தாளி பொண்ணு போட்டுக்கலாம். கீரை சாம்பார் ரெடி. சுட சுட சாதம் போட்டுக்கின்னு மாங்காய் ஊறுகாயை ஒரு ஸ்பூன் வச்சுட்டு இந்த கீரையை ஊற்றி சாப்பிட்டு பாருங்கள். அதோட டேஸ்ட்டே தனிங்க.